பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வடமுறை இறை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. இன்னைக்கு நிகழ்ச்சி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நம்மளுடைய பேராசிரியர் முனைவர் நம்மளுடைய நண்பர் அவர் சதீஷ்குமார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழ் வகுப்பு எடுக்கிறார். நல்ல விஷயங்கள் இருக்கும்போது நாலு விஷயத்தை பகிர்ந்துக்கணும் பகிரணும் இல்லையா? அதுதான் இதை சொல்கிறேன். திருப்புகழ் திருப்புகழ் படிப்போருக்கு எதுவுமே பெருசு கிடையாது. அவளுக்கு வந்து அவ்வளவு அதில் கடாட்சங்கள் வந்து இருக்குது. அதனால் திருப்புகழ் படிக்கிறது ரொம்பவுமே விசேஷம். திருப்புகழ் வகுப்பு வந்து ஆன்லைன் கிளாஸில் வந்து எடுக்கிறாரு. அதில் ஜாயின் பண்ணுறவங்க தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதோடைய டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய டீட்டெயில் வந்து நம்மளுடைய இதுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அவர் அவர் எடுக்கக்கூடிய வகுப்பு போன வாரமே ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ஆறு மாத காலம் நடைபெறக்கூடிய இந்த அற்புதமான வகுப்பில் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சார், உங்களுடைய சிவசூத்திரம் வகுப்பு கிளாஸ் சார், அதை நீங்கள் சொல்லியிருக்கேன், பட் இன்னும் டிசம்பர் மாதம் சொன்னேன், அது தள்ளி வச்சிருக்கல. ஏன்னா இந்த யாத்திரைகள்லாம் இருந்தங்காட்டி கொஞ்சம் நாட்களை தள்ளி வச்சுருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்தது மார்ச் மாதம் நம்ம வந்து காசி யாத்திரை இருக்குது. அதில் நிச்சயமாக நிறைய பேர் பங்கு பெறுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த மேட்ரிமோனி ஒர்க்கும் கரெக்டாக போயின்னு இருக்கு. ஸோ இது போன்ற வேலைகள்லாம் இருக்கங்காட்டி தான் சிவசூத்திர வகுப்பு. ஏன்னா சிவசூத்திர வகுப்பு எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக பண்ணோம். ஏற்கனவே இந்த கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் தெரியும் அது எவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு வகுப்பு அப்படிங்கிறத தெரியும் அவங்களுக்கு. அதனால் இது இந்த வகுப்பை வந்து அப்படி தள்ளி வச்சுருக்கோம். உங்களுடைய பேர்கள்லாம் பதிவு பண்ணுறவங்க தாராளமாக பதிவு பண்ணிக்கோங்க. சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்புகள், பஞ்சாங்க குறிப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரோதி வருடம் தை மாதம் பதினான்காம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் காலையில் எட்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும். அதுக்கப்புறம் பூராடம். தனுசு ராசியில் இன்னைக்கு சந்திரன் பிரயாணம் பண்றார். இன்றைய திதி இரவு எட்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் வரைக்கும் திரையோதசி, பின்பு சதுர்தசி. சந்திராஷ்டமம் காலை எட்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி நட்சத்திரம். ரிஷப ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்னைக்கு வந்து மூல நட்சத்திரம் காலையில் எட்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. நேற்றைய தினத்தில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போக முடியாதவா, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண முடியாதவா இன்றைய தினத்தில் பண்ணலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா காரியமும் ஜெயந்தான். இன்னைக்கு எல்லா காரியமும் ஜெயந்தான். பக்த ஆஞ்சநேயர்னு சொல்லுவா, வீர ஆஞ்சநேயர். இந்த மாதிரி ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணால் எல்லா காரியங்களும் ஜெயந்தான். ஒரே ஒரு மந்திரம் சொன்னால் போதும், அப்பா இவ்வளோ பெரிய சக்தியான்னு யோசிப்பேன் நீங்கள். இந்த காரியம் எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஒன்றே ஒன்று, ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ஜெயம்னா ஆஞ்சநேயர் வந்துடுவார் அந்த இடத்துல. அவ்வளோ பெரிய பலன்கள் உண்டு. இன்றைய தினத்தில் காலையில் வரைக்கும் இருக்குது. அதனால் அந்த காலையில் எட்டு மணி சொச்சக்குள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அற்புதமான பலன்கள் உண்டு. அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம் வந்துடுது. இன்னைக்கு பிரதோஷ நன்னாள். சிவபெருமானை வணங்குறது ரொம்ப நல்லது. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம அப்படின்னு சொல்லி சிவபெருமானை கூப்பிட்டா போதும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துடுவார். சாதகமான தினம், சாதகம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தினம்னு சொல்லி நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுற வாழ்க்கை Puthuyugam Rasi Palan நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு திங்கட்கிழமை பிரதோஷம் பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்துல அப்படின்னு சொல்லிவிட்டு பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்களே, அப்பா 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 அப்பா, எதை பேசினா பிரச்சனை வரும், எதை பேசினா தப்பு, இது ரைட்டு, இது தப்பு, I'm out. இப்போ பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல சார், அப்படியே மனசு வந்து ஒரு ரிலாக்ஸ்ட் ஆச்சு. ஏன்னா ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணால் அது பெருசாகவும் தெரியுது, ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா அது பிரச்சனையாகவும் இருக்குது. ஸோ எப்படி இது ஒரு இந்த முள்ளு மேல் நடக்கிற மாதிரி தான், பட் it's okay அப்படின்ற மாதிரி எல்லா காரியத்தையும் சமாளிச்சுட்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகளை, அற்புதமான அனுபவம். எப்போவுமே வாழ்க்கையில் நடந்ததுக்கப்புறம் அது ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும். ஒரு பக்கு பரீட்சை எழுத பொருள், முக்கியமான பரீட்சை, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத பொருள்னு வைங்க. படித்து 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 அப்படி அப்படி படித்து இரவு பகலாக படித்து டென்ஷன் ஆகி படித்து அப்படி எக்ஸாமுக்கு போகும்போது அப்படியே முடிச்சு பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது பா you know அந்த ஒரு ஃபைவ் டேஸ் என்னோடய லைஃப்பில் எதுவுமே நான் கண்டுக்கல, படிப்பு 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 இதை மட்டும்தான் கண்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி சில பேருக்கு அது அனுபவம் ஒரு பெரிய ஒரு அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு பெரிய மாற்றம் தரும். அது மாதிரி தான் மேஷராசி என்பவர்களுக்கு இந்த தினத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, மிகப்பெரிய பலன்களை தரும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த தினத்துல பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். மற்றவாளை பற்றி பேசப்படாது. மற்றவா யாராவது உங்ககிட்ட பேசினான்னா அதை ரசனையாக கேட்டு ஏன் அதை அவங்க எங்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படாது. ஏன்னா அவங்க சொன்னதெல்லாம் மியூட் ஆகிடும், நீங்கள் சொன்னது மட்டும் அது ரெக்கார்டாக அவங்கக்கிட்ட போயிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யார்ட்டையும் அவசரப்பட்டு பேசப்படாது. பெரியவங்ககிட்ட ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசணும். நம்ம உட்கார்றது, பேசுறது, பார்க்கறது, செயல்படுத்துறது எல்லாத்துலேயும் கவனம் என்பது தேவை. யதார்த்த விஷயம் கூட மற்றவர்களுக்கு தப்பாக தெரியக்கூடிய வாய்ப்புகள், மற்றவர்களுடைய யதார்த்தம் உங்களுக்கு தப்பாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். இன்றைய தினத்தில் பழைய விஷயங்கள் எடுத்து பண்ணுங்க. அதுமாதிரி புது காரியங்கள் எடுத்து பண்ண வேண்டாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு தெய்வீக வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். முடிவுகள் எடுக்கும்போது பெரியவங்ககிட்ட சொல்லிட்டு கேட்டுட்டு எடுக்கிறது நட்ட பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்துல நவக்கிரக வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, சாதகமா இருக்கும். மிதுனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல அப்படியே காரியம் அப்படியே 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 போகும். சில விஷயங்கள் ஸ்ட்ரிக்டாக இருக்கும், சில விஷயங்கள் அப்படியே அப்படியே ஸ்மூத்தாக போகும். சில விஷயங்களில் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பேன், ரொம்ப சில விஷயங்களை அப்படியே லைட்டாக எடுத்துப்பேன். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் அப்படியே மாறி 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 மனநிலைகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், கம்ப்யூட்டர் சயின்ஸில் இருந்துட்டு இருக்கவங்க, அதே மாதிரி சேல்ஸ் அண்ட் சர்வீஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே போன்று பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, ஒரு மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்க, ரெஸ்டாரண்ட் நடத்தி ஹோட்டல் நடத்திட்டு இருக்கிறவங்க, டைல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, லைட்டு சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, துணி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சில விஷயத்தில் நம்பிக்கை இருக்கும், சில விஷயத்தில் இருக்காது. ஆனால் எல்லாத்தையும் ரொம்ப லைட்டாக எடுத்துக்கப்படாது. எல்லா விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும். ஒரு பண வரவுகள் உண்டாகி கொடுக்கும். அந்த பண வரவு மூலமாக பின்னாடி ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. அதில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் போதும். ரொம்ப அவேர்னஸாக இருந்துட்டால் போதும். மிச்சப்படி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சில பேர் லாங்குவேஜ் ஸ்கில்லாம் கற்றுப்பேன், அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, மிகப்பெரிய பலன்கள் தரும். கடகராசி அன்பர்களுக்கு கடகத்துக்கு ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கும். சேலஞ்சிங்காக இருக்கும். சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக எடுத்து பண்ணுவேன். ஓட்டப்பந்தயம் ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, செஸ்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஏதாவது போட்டிகளில் நம்ம தானே நம்பர் ஒன்னாக இருந்துட்டு இருக்கோம். இந்தியா நம்பர் ஒன்னாக இருந்துட்டு இருக்கோம். அது குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து போய் எல்லா காரியமும் வெற்றி பெற்றுட்டு வரோம். நிறைய குழந்தைகள்லாம் எல்லாம் மிகப்பெரிய, சில பேர் இந்த டிவி ஷோலாம் பார்த்தீங்கன்னா பாடுறது, பா இறைவன் என்ன ஒரு வாய்ஸை கொடுத்துருக்காங்க, மிகப்பெரிய அருமைன்ற மாதிரி குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வா இப்படி பேசிட்டா வா பேசிட்டா சண்டை வந்ததுக்கப்புறம் நீங்களே போய் சமாதானம் ஆயிடுறவங்க, அதுதான் பெஸ்ட்டு. ரொம்ப யோசிக்க வேண்டாம், ரொம்ப டயத்தை அப்படி ப்ரொலாங் பண்ண வேண்டாம், சண்டையை பெருசு பண்ண வேண்டாம், சிம்பிளாக முடிச்சிருங்க. சிம்பிளாக திருப்பி சமாதானம் ஆகிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ரொம்ப நாளாக இருந்த சில மனக்கசப்புகள்லாம் தீர்ந்துடும் தினத்தில். தொழிலில் முக்கியத்துவம் கொடுங்க, சம்பாத்தியத்தில் முக்கியத்துவம் கொடுங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு இடத்துல கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. வீடு கட்டியிருக்கீங்களா, கிரகப்பிரவேசம் பண்ண போகிறீங்களா, அதே மாதிரி நிச்சயதார்த்தம் கல்யாணம் பண்ண போகிறீங்களா, வீட்டில் ஏதேனும் ஒரு விசேஷங்கள் நடக்க போகிறதா, அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. மற்றபடி எதையுமே நினச்சி பார்க்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. நல்ல பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. சின்ன சின்ன விஷயங்களை யோசித்து செயல்படுவேன். அதே மாதிரி எடுத்த காரியத்தை ஜெயிக்காமல் விடமாட்டேன். வைராக்கியத்தோட என்னை கிண்டல் கேலி பண்ணவா முன்னாடி நான் ஜெயிச்சு காமிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வைராக்கியத்தோட சில காரியத்தை எடுத்து பண்ணக்கூடிய சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறவங்க ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். இருந்தாலும் அவர்கள் எடுத்து ஒவ்வொன்றாக பார்த்து செயல்படுவாங்க. பணத்தினால ஏற்பட்ட கஷ்டம், மனத்தினால ஏற்பட்ட கஷ்டம், அவமானத்தினால ஏற்பட்ட கஷ்டம், செய்யாத விஷயத்துக்காக தண்டனை அனுபவிக்கக்கூடிய சில கஷ்டங்கள், எல்லா கஷ்டமும் மாறும். இறைவன் வழிபாட்டில் மன உறுதி, மன உறுதி, தைரியலட்சுமி வழிபாடு தான் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். சார் நீங்கள் எல்லாம் சொல்கிறேன், பட்டு you know பா அனுபவிக்கிறீங்க தானே அந்த கஷ்டம் தெரியும். உண்மைதான், சத்தியமாக உண்மைதான். முள்ளு மேலே நடக்கிறவாளுக்கு தான் வழி என்னன்னு தெரியும். நீங்கள் போகக்கூடிய பாதையினுடைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு புரியும். ஆனாலும் உங்களை ராசி சாதகமாக போகும். நீங்கள் அழகாக அதை அழகாக பிளான் பண்ணணும், சாணக்கியராக பிளான் பண்ணணும். அதே சமயத்தில் ரொம்ப அவேர்னஸாக ஒரு காரியத்தை பிளான் பண்ணிட்டேன்னு நீங்கள் நடத்தாம விட மாட்டேன். ஏன்னா because உங்கள் ராசியில் இருக்கிற கஷ்டங்களும் தெரியும், உங்கள் ராசிக்கு உண்டான சூக்ஷமம், உங்கள் ராசிக்கு உண்டான அந்த தெளிவும் எனக்கு தெரியும். அதனால் சொல்கிறேன், மிகப்பெரிய ஒரு உங்களுடைய அந்த பிரெயினை மட்டும் பயன்படுத்தினா யாரும் ஜெயிக்க முடியாது, நீங்கள் தான் ஜெயிப்பீர். மிகப்பெரிய சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் இருக்கும். கடன் இருந்துட்டு இருக்கிறவா, பிரச்சனை இருந்திருக்கோ அது தீந்துரும், கவலைப்படாதீங்க. புது வேலைகள் எடுத்து பண்ணுங்க. கடை வச்சுட்டுருக்கோம், ஹோட்டல் வச்சுட்டுருக்கோம், ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய் டக்குன்னு ஸ்டாப் ஆனவங்க, வேலை தேடின்னு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் கிடைக்கும். ஒரு சில விஷயங்கள் உங்களால் பண்ண முடியலையா, அவாட்ட போய் என்னால் முடியல, இது நடக்காது அப்படின்றது தெள்ள தெளிவாக சொல்லுங்கள். அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா இது பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக சொல்கிறது நல்லது. சில சின்ன சின்ன விஷயத்தில் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காதீங்க. கன்னிராசி அன்பர்கள் அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. பிள்ளையார் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும். துளாராசி நண்பர்களே, துளாராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கோம், ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களை சந்திப்பீங்க. கோயில் காரியத்துக்கு ஏதேனும் டொனேஷன் பண்ணுவீங்க. நல்ல ஒரு விஷயத்தில் சொந்த பந்தங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ட்ரீட் கொடுப்பீங்க. அதே மாதிரி ஒரு காரியம் நடந்துருச்சுன்னா ரொம்ப ஆனந்தப்படுவீங்க. சில பேருக்கு மருத்துவமனையில் இருக்கிறவா வீடு திரும்புறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. புது வாகனங்கள் வாங்குறதை பற்றி யோசிப்பீங்க. பிஸ்னஸில் ஒரு புது வெஞ்சர் ஆரம்பிக்கிறது, இருக்கக்கூடிய விஷயத்தை மாற்றி அமைக்கிறது, இது போன்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். நியூமராலஜி அதே போன்று பார்த்துட்டுலாம் பேர் வைக்கிறது, கடைக்கு பேர் வைக்கிறது, வீட்டுக்கு பேர் வைக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி இன்றைய தினத்தில் செயல்படக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் துளாராசி அன்பர்கள் அம்பாள் வழிபாடு தான், மூகாம்பிகை வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். சில அனுபவங்கள்லாம் வாழ்க்கையில் ஒரு பெரிய பாடம். கோவத்தில் திட்டின விஷயத்தெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் கோவத்தில் சொன்னாங்க, இதெல்லாம் மனதளவில் எடுத்துக்கவே கூடாது. கோவத்தில் சொன்ன விஷயத்தை நீ என்ன அன்னைக்கு அன்னைக்கு ஒரு அதாவது அன்னைக்கு நீங்கள் சொன்ன அவா சொல்லுவா, நீங்கள் மட்டும் அன்னைக்கு இதை சொன்ன இல்லையே அப்படி இந்த கோவத்தில் சொன்ன விஷயத்தை பெருசாக எடுத்துக்காதீங்க. பால் சம்பந்தமாக, விவசாயம் சம்பந்தமாக, தோட்டம் சம்பந்தமாக, செடி சம்பந்தமாக, அதே சமயத்தில் பழ வர்க்கங்கள், காய்கறி சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். மிகப்பெரிய நிறுவனம் sir, sir it's multiple business sir, group of business sir, நாங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ் சார் இது. இதில் வந்து என் பேர் மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் சேர்த்துக்கிறாங்க சார். என்ன இது, நானும் அண்ணன் தம்பி கூட தானே பிறந்திருக்கேன், ஏன் என்ன மட்டும் விட்டு கொடுக்குறா, எதனால் அப்படிங்கிறத நீங்கள் பெற்றவங்ககிட்டே கேளுங்க. உங்ககிட்ட இருக்க மிஸ்டேக் சொன்னாங்களா அதை சரி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இதை சரி பண்ணிட்டோம்னா மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்கும். You will be one of that. அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. இன்றைய தினத்தில் நரசிம்மர் வழிபாடு எல்லா கெட்டதையும் போக்கி நல்லது நடக்கும் இன்றைய தினத்தில். தனுசு ராசி என்பர்களுக்கு, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சாதகமான பணவரவுகள் கூடி வரும், நல்லது நடக்கும். எல்லா வேலையும் என்கிட்ட கொடுத்துட்டா நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கழுத்து வலி, கை வலி, கால் வலி, இப்படி ஒவ்வொன்றா இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்துட்டு போகிறது சார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் கண்டுக்கிறது இல்லை. Because இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் வேலை நடக்கணுமே, வேலை நடக்கணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்கும். யாராவது இரிட்டேஷனாக பத்து பேர் பேசுனா பிடிக்காது. ஒவ்வொருத்தராக நீ என்ன சொல்லு, நீங்கள் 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 சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக உட்காந்து அழகாக பேசி முடிப்பது. ஒரு சினிமா ப்ரொடியூசராக இருந்துட்டுருக்கோம், டைரக்டராக இருந்துருக்கோம், ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டுருக்கிறவங்க, கேமராமேனாக இருந்துட்டுருக்கிறவங்க, அதே சமயத்தில் அதற்குண்டான தனித்தனி டிபார்ட்மெண்ட்டில் சினிமா சார்ந்து, நாடகம் சார்ந்து, சின்னத்திரையை சார்ந்து, ஒரு சின்ன டாக்குமெண்ட்ரி சார்ந்து, ஷார்ட் ஃபிலிம் சார்ந்து, அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரும். அதே மாதிரி யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கம்பெனிஸ் எல்லாம் மீடியா சார்ந்த கம்பெனிஸ் வச்சுட்டு இருக்கோம், அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமானது. சேலஞ்சிங்காக இருக்கும், போட்டா போட்டியெல்லாம் இருக்கும். பட் கார்ப்பரேட்டாக அழகாக அதை மெயின்டைன் பண்ணுவேன். அதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இறைவன் தருவார். கஷ்டத்தையே பற்றி பேசிகிட்டு இருக்காதீங்க, நல்லதை பற்றி பேசுங்க, மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை தரும். மகர ராசி நேயர்களே, ஒரு சில விஷயங்கள் விரயங்கள் இருக்கும். இது சமாளிச்சுன்னு தான் போன, வேறு வழி கிடையாது. கஷ்டங்கள் இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். ஒரு நபர் என்கிட்ட சொன்னார், அதாவது ரொம்ப சிரமமாக இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து அவள் சிரமத்தை பற்றி பேசினா நம்ம எவ்வளவோ தேவையில்லைன்னு நினச்சிப்போம் சார், அதுதான் சார் எனக்கு பெரிய இதை கொடுத்தது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எது உங்களுக்கு ஆறுதல் கொடுக்குறதோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில பேர் தூங்கி எந்திரிச்சா அப்படி மைண்டு எனக்கு ரெஃப்ரெஷ் ஆயிடும் சார். சில செடிக்கிட்ட உட்காந்து கொஞ்சம் நேரம் அப்படி உட்காந்து இயற்கையோட இயற்கை உட்காந்து எனக்கு சரியாயிடும் சார். எனக்கு அப்படியே புல்லில் நடந்தால் எனக்கு சரியாயிடும் சார். மலை பிரதேசம் போனால் எனக்கு சரியாயிடும் சார். ட்ராவலிங் எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சில பேர் இல்லை சார் செல்ஃபோன் எடுத்து உட்காந்தா எனக்கு சரியாயிடும் சார், எனக்கு வந்து ஒரு காஃபி குடிச்சா எல்லாம் சரி. இந்த மாதிரி உங்களுக்குன்னு ரெஃப்ரெஷ் கொடுக்கக்கூடிய மைண்ட் ஏதாவது இருந்ததுன்னா அந்த விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணலன்னா போதும். சில பேர் மெடிடேஷன், பிராணாயாமம், தியானம், பா அதெல்லாம் ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்குன்னு ரிலீஃப் கொடுக்கக்கூடிய, ரிலாக்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சில விஷயத்தை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் மகர ராசி அன்பர்கள் வேல் வழிபாடு, வேல் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, சாதகமாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு கும்பத்துக்கு இன்னைக்கு லாபங்கள் உண்டு, நினைச்சது நடக்கும், கனவு பலிதமாகும், நல்லவர்களை சந்திப்பீங்க. இன்னைக்கு ஒரு சங்கடம் இருந்தால் இந்த நபர் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக அவங்க ஜாதகம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. யாராவது சண்டை கிண்டை போட்டால் அவங்ககிட்ட டென்ஷன் ஆக்கினா, ஓ நம்ம ஜாதகத்துக்கு ஆப்போசிட்டான டைமாக இவாளுக்கு இன்னைக்கு ஓடுது அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் உண்டு. வளையல் வாங்குறது, மோதிரம் வாங்குறது, செயின் வாங்குறது, நெத்திச்சுட்டி வாங்குறது, கம்மல் வாங்குறது, இந்த மாதிரி பெண்கள், ஆண்கள் பிரேஸ்லெட், செயின், மோதிரம் அப்படிலாம் வாங்குறது வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் போய் வேலை நிமித்தமாக போன விஷயங்கள்லாம் சரியா, சந்தேகம் வேண்டாம், நல்லது நடக்கும். நிறைய விஷயங்களில் நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி பெறும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்க இடமாற்றம் எதிர்பார்த்தவாளுக்கு நான் எதிர்பார்க்கல சார், ஆனால் இது எனக்கு கிடச்சிது, அற்புதமான வாய்ப்பு, விட்டுறாதீங்க. ஏன்னா இயற்கையாக இன்றைக்கி நல்லது பண்ணுது அப்படின்னு நினச்சிக்கோ. ரொம்ப வயசானவங்க மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடு தான் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினம். பேர் புகழ் அந்தஸ்து, முக்கிய நபர்களை சந்திக்கிறது, அவங்க சொல்கிற சப்ஜெக்ட்லாம் வாங்கிக்கிறது, உங்களை அவங்க பெருசாக பார்க்கறது, நீங்கள் அவங்கள பெருசாக பார்க்கறது, பாராட்டிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் கண்டிப்பாக இருக்கும். சிலது சில விஷயம் பண ரீதியான விஷயங்கள், அதே மாதிரி விளையாட்டு பொருட்கள், இது போன்ற விஷயங்கள் பற்றியெல்லாம் இன்றைக்கி பேசுவீங்க. அதே மாதிரி இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் அப்படி தாந்துட்டு அப்படி போகும், அது பெருசாக எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பிரயாணம் பண்ணுங்க. அதே சமயத்தில் ஒரு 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 டைம் பீரியட் கொடுத்தீங்க, இன்றைக்கி இதை கட்டிடுறேன் அப்படின்னா அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. சில பேர் இந்த கிரெடிட் கார்டு கட்டுறதை மறந்துடுவா. டெபிட் கார்டு எங்கே வச்சேன்னு தெரியல, அந்த pin number, pin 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 ஆ அப்படின்னு மூணு தடவை போயிடுவா, த்ரீ அட்டம்ப்ட் முடிஞ்சுது. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்கும். அதனால் மீனராசி அன்பர்கள் ஞாபகம் மறதி இருக்கோ எழுதி வச்சுக்கிறது நல்லது. அதுவும் சீக்ரெட்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மீனராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் எதாக இருந்தாலும் பெரியவங்ககிட்ட கேட்டு பண்ணுங்க. ரொம்ப சாதாரணமாக எடுத்துடாதீங்க, ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்கங்க. அப்படி பேலன்ஸ்டாக இருந்தால் அற்புதமான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு வழிபாடு தான் நான் சொல்லணும் இல்லையா? ஏதேனும் ஒரு கோயிலுக்கு போனோன்னு, இந்த சன்னிதானத்துக்கு போனோன்னு எனக்கு ஒரு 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 சின்ன ஒரு அப்படி அப்படி மாற்றம் கிடையாது சார். இந்த அந்த கோயிலுக்கு போட்டோம்னா அதே நினைப்பு எனக்கு இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டு கோயில் இருக்கும் பாருங்க. அந்த தெய்வத்தை இன்றைய தினத்தில் பிடிச்சுக்கோங்க, மிகப்பெரிய பலன்களை தரும். பன்னெண்டு ராசிக்குண்டான பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் எங்கிட்ட சில பேர் கேட்குறாங்க, சார் அதாவது இந்த ஒரே நட்சத்திரம் வீட்டில் இருக்குது சார், ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி வீட்டில் இருக்குது, பெரும் பிரச்சனை சார். ஐயோ ஐயோ ஏன் கேட்குறேன், எனக்கு அவளுக்கும் ஏழாம் பொருத்தம் மாதிரி தான் இந்த மாதிரி இருந்துட்டுருக்கு. அப்பா குழந்தைக்கு ஒரே நட்சத்திரம், அம்மா குழந்தைக்கு ஒரே நட்சத்திரம், சகோதர சகோதரி ஒரே நட்சத்திரம், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்பா. கோயிலுக்கு போங்க, ரெண்டு தட்டம் வைங்க, சுவாமிகிட்ட போய் ரெண்டு பேர்த்து பேரையும் அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு தட்டத்தை சுவாமிகிட்ட கொடுங்க. தத்து கொடுத்து வாங்குறதுன்னு சொல்லுவார். தத்து கொடுத்து வாங்குறதுன்னா சிம்பிள். குழந்தையா இருந்தால் அப்படி சா சாமி இதில் அந்த இதில் வச்சு சில பேர் கோயில் சன்னிதானத்தில் வைப்பா, சில பேர் பார்த்தா அந்த படியில் வச்சு அப்படி எடுத்துருவா. அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ சில பேர் தத்து கொடுக்குறதா அப்படிலாம் இல்லை, தத்தெடுத்து வாங்குறதுன்னு அது பேர் தத்தெடுத்து வாங்குறது. அப்படி தத்தெடுத்து வாங்குறது, அதுக்கு ஹோமம் இருக்குது. தத்தெடுத்து வாங்குறது கூட ஹோமங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை பெரியவங்ககிட்ட கேளுங்க, கோயில் அர்ச்சகர்கிட்ட கேளுங்க, அவர்கள் அதை சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த கொடி சுற்றி பிறந்திருக்கேன் சார் என்ன பண்ணுறது அப்படின்னா, பசுமாடு இருக்கு இல்லையா, பசுமாடு பசுமாட்டுக்கு போய் அதை கீழே அந்த நாலு காலுக்கு கீழே அந்த தட்டத்தை கொடுத்து அந்த பசுமாடு யார் வச்சுன்னு இருக்காளோ அவளுக்கு பழவர்க்கங்களோட அவள் வேஷ்டி துண்டு வச்சு கொடுத்துருங்க, அவள் வாங்கிப்பா, அது போதும். அதே மாதிரி பசுமாட்டுக்கு அன்னைக்கு ஒரு நாள் செலவை ஏற்றுக்கோங்க, வஸ்திரம் கொடுங்க. அந்த சில பேர் வசதி நல்லா இருந்தால் ஒரு மாதம் ஒரு வருஷம் உங்களுடைய சௌரியம். கொடி சுற்றி பிறந்தவா இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பரிகார முறைகள். மற்றபடி பயந்துக்க வேண்டாம். இன்றைய தினத்தில் நம்ம நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் ஆன்மீக தகவல் நம்ம பார்த்துட்டோம். மார்ச் மாதம் இருக்கக்கூடிய காசி யாத்திரை புக் பண்ண நினைக்கிறா கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரி ஜோதி சாம்ராட் Magesh Iyer.